Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க திவிச் டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் திவிச் டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷன் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். Sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, shawls, வெள்ளை வேஸ்ட்டு, லுங்கி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. மெயினாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆடி கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக காட்டிருக்காங்க. வெறும் 75 ரூபாயிலிருந்தே சேரீ கலெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. 75 ரூபா, 85 ரூபா, 100 ரூபா, 120, 150, 200ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் மெயினாக ஆடிக்காக விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், புது புது கலெக்ஷன் கொண்டு இறக்கிருக்காங்க. அதனால இந்த வீட்டில் சேர மாட்டேற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சாலும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க திவிச் டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்பு ரெடியாக இருக்காங்க. மினிமம் நீங்கள் ஒரு 3000 5000 இந்த மாதிரி கலெக்ஷன் புக் பண்ணும்பொழுது வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா வியாபாரத்துக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அதனால உடனே கிளம்பி ஆடி ஆஃபர் கலெக்ஷன் எடுக்க ஈரோட்டில் இருக்க திவிச் டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் மட்டுமே அவங்க இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market channel subscribe பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈரோட்டில் இருக்கிற திவிச் டெக்ஸோட ஆடி அதிரடி கலெக்ஷனை இப்போ நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸுங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்ல இருந்து தலைவர்கள் சிலையெல்லாம் இருக்கு பாருங்க. அதுல இருந்து கீழே இறக்கத்துல வந்து ஃபர்ஸ்ட் ரைட்டுங்க, கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டலுங்க. அது பிரகாசன் வீதி உள்ள வந்தோடனே முத கடையே நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸ் தாங்க.
நம்முடைய என்ன கலெக்ஷன் கிடைக்குதுங்க?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சாரி, சுடிதார், நைட்டி, டாப்ஸ் எல்லா கலெக்ஷனும் இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா சாரி பிளவுஸு வீடியோ ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ சாரி கலெக்ஷன் ஒரு வீடியோ பார்த்துடலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக சாரி கலெக்ஷன் தான்.
இந்த வீடியோ ஃபுல்லாக சாரி கலெக்ஷன் தாங்க.
மினிமம் பர்ச்சேஸ்ங்கா?
மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாங்க. சாரி, சுடிதார், நைட்டி, டாப்ஸ் எல்லாமே கலந்து கூட எடுத்துக்கலாங்க.
ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
ஞாயிற்றுக்கிழமை கடைங்க.
ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குங்க.
ஓகேங்கக்கா. கஸ்டமர் நம்பி ஆர்டர் பண்ண நம்பி வரலாம்.
நம்பி நம் கம்பல்சரி நம்பி ஆர்டர் பண்ணலாங்க. பார்சல் வந்து அவங்க கை கிடைக்கிற வரையும் எங்களோட பொறுப்புங்க.
ஓகேங்க. இப்போ கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் 75 ரூபாங்க சாரி கலெக்ஷனு.
வெறும் 75 ரூபா.
வெறும் 75 ரூபாங்க.
பரவாயில்லைங்களா? கட்டு கட்டா.
பண்டலுக்கு 5 பீஸ் வந்துருங்க.
சரிங்கக்கா.
பண்டல் பார்த்து அவங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
கட்டு கட்டாக வந்துடும்.
கட்டு கட்டாக வந்துருங்க. நான் உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ம்,
சாரி சூப்பராக இருக்குங்க. சாஃப்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். வெறும் 75 ரூபாங்க.
பரவாயில்ல. சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோக்கு விற்கலாங்க இதெல்லாம் கொண்டு போனா?
சீப் அண்ட் பெஸ்ட்டாங்க. கொண்டு போனால் 150 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
அருமையான லாபம் கோய்.
ஆமாங்க. சாரி நல்ல லென்த்தாக இருக்குங்க.
இப்போ வெறும் 75.
வெறும் 75 ரூபாங்க.
வியாபாரி தாங்க நல்ல வாய்ப்பு.
ஆமாங்க, வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க.
சூப்பர். 75 ரூபா.
வெறும் 75. கட்டுக்கு 15 பீஸ் வரும். 15 15 கலராக வருங்க. கவர் போட்டு உங்களுக்கு பாருங்க, கேட்லாக்கோட வந்துருங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ போகலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரிங்க.
ஓகேங்கக்கா.
காட்டன் சாரி வெறும் 80 ரூபாங்க.
வெறும் 80 ரூபா.
வெறும் 80 ரூபாங்க.
பரவாயில்லைங்களே.
காட்டனே வெறும் 80 ரூபாங்க. நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸ்லைங்க.
80 ரூபாய் காட்டன் கெட்டு போச்சு. பரவாயில்லக்கா.
ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா 200 வரைக்கும் விற்கலாங்க கஸ்டமர் எடுத்துகிட்டு போனால்.
ஓ, ஆனால் வெறும் 80 தான்.
வெறும் 80 ரூபா. நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸில் நாம் கொடுக்குறது 80 ரூபாங்க.
குவாலிட்டி நல்லா இருக்காங்கக்கா.
குவாலிட்டி ஹெவியாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஓகேங்க.
இதெல்லாம் உங்களுக்கு ஃபேன்சி காட்டனுங்க.
ஆனால் இதெல்லாம் கட்டு கட்டாக தான் கொடுப்பீங்க?
ஆமாங்க, கட்டு கட்டாக தாங்க எடுக்கணும் இதெல்லாம்.
80 ரூபா.
வெறும் 80 ரூபாங்க.
ஓகேங்கக்கா. டிசைன் கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஆமாங்க, கலெக்ஷன் நிறையா இருக்குது பாருங்க. பார்த்து செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க.
இதே ஒரு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ஆஃபரு.
ஆஃபருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் இதெல்லாம் நீட்டாக கொடுக்கலாங்க. எடுத்து கொடுக்கக்குள்ள அவங்களுக்கும் அமௌண்ட்டு கம்மியாக வருங்க.
ஓகேங்க. ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாம் அக்கா. அடுத்ததுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீங்க.
ஓகே சரி ஓகேங்க.
பாருங்க, கட்டுக்கு 15 பீஸ் வந்துருங்க.
கட்டுக்கு 5 பீஸு.
5 பீஸுங்க.
அக்கா ஒர்க் சாரில் எவ்வளோ இங்கே ஒரு 250 இருக்குமா?
வெறும் 90 ரூபாங்க.
அக்கா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 90 ரூபாங்க. நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸில் வெறும் 90 ரூபாங்க.
அப்பா 90 ரூபாய்க்கு ஒர்க் சாரியா?
ஆமாங்க, வெறும் ஒர்க் சாரி 90 ரூபாங்க நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸில்.
சூப்பருங்க. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆமாங்க, முகூர்த்த சீசன் இல்லைங்க.
ஆமாங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஹெவியான கலெக்ஷன் தாங்க போட்டிருக்கோம்.
ஆஃபர் ப்ரைஸில் 90 ரூபா.
ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோங்க. கல்யாண பொண்ணுக்கே கட்டலாங்க. வெறும் 90 ரூபாங்க.
அப்பா அருமையாக இருக்குது. நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்
நல்ல ரேட்டுக்கு. ஆமாங்க, 500 வரைக்கும் விற்கலாங்க.
கொண்டு போனால்.
கொண்டு போனால் 500 வரைக்கும் விற்கலாங்க.
ஓகேங்க. 90 ரூபா தான்.
வெறும் 90 ரூபாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ போகலாங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பூனைங்க.
சாப்பிட்டு போனோம்.
வெறும் 110 ரூபாங்க.
பரவாயில்லைங்களே.
நல்ல சாரீ, நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
110 ரூபா தான்.
வெறும் 110 ரூபாங்க.
ஓகேங்க.
நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸில் எப்பயுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க இருக்கும்.
கிராண்டாக இருக்குது பாருங்கக்கா. 110 ரூபாய்க்கு.
வெறும் 110 ரூபாங்க.
அப்பா சாப்பிட்டு போனோம்.
ஆ சாப்பிட்டு பூனைங்க.
அருமையாக இருக்குது. நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
சாரி பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
டெய்லி யூஸ்க்கே கட்டலாங்க. அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனே போனாலும் இந்த சாரி கட்டிட்டு போகலாங்க. அவ்வளோ நீட்டாகவும் இருக்கும் பாருங்க.
இது தேவையான ப்ளவுஸும் இங்கே எடுத்துக்கலாம் மேட்ச்சு.
இங்கே மேட்ச் பண்ணி வேணும்னாலும் பிளவுஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா. ஒரு ப்ளவுஸு ஒரு சேலை வச்சு நல்ல ரேட்டுக்கு
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா 300 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
ஒரு ப்ளவுஸ் வச்சு
ஒரு பிளவுஸ் வச்சா 300 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
அருமையாக இல்லை அவங்க.
ஆமாங்க, நிறைய லேடிஸ் கஸ்டமர் எப்பயுமே நம்மளுக்கு அதிகம் தாங்க.
பெண்கள் நிறைய வராங்களா வியாபாரத்துக்கு? ஓகேங்கக்கா. நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்க, நம்ம திவிச் டெக்ஸை நம்பி வரலாம்.
ஓகே. அடுத்ததுங்கக்கா
அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீங்க.
காட்டன் சேலை நல்லா ஒர்க் வச்சு.
காட்டன்லேயே ஒர்க்குங்க. ஆமாங்க, ஒர்க் சாரீங்க. காட்டன் ஒர்க்லேயே வந்துருக்கு பாருங்க, புது மாடலுங்க.
ஓகேங்கக்கா. இல்லை ரேட் எவ்வளோ இங்கே வரும்?
வெறும் 120ங்க.
120ஆ?
வெறும் 120.
அப்பா நம்ப முடியாத ரேட்டுக்கு போய்
ஆமாங்க.
100 ரூபாய்க்கு இந்த காட்டன் சேலையா?
ஆமாம், இந்த காட்டன் சாரி 120ங்க.
இப்போ ஒரு கட்டுக்கு 10 பீஸுங்களா?
கட்டுக்கு 5 பீஸ் வருங்க.
5 பீஸ். இதில் ஒரு 3 கட்டு தான் கூட பார்சல் பண்ணலாம்.
ஆ பார்சல் போட்டுக்கலாங்க.
ஏன்னா ஒரு 5000 கிட்ட கிட்ட வந்துடும்.
ஆமாங்க, 5000 ரூபாய்க்கு பக்கம் வந்துருங்க.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
பார்சலும் போட்டுக்கலாம், நீட்டாக பண்ணிக்கலாங்க.
120 ரூபா.
வெறும் 120ங்க.
சூப்பருங்க. கிராண்டாக இருக்குது பாருங்க. அப்பா அருமையாக இருக்குது பாருங்க. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேல் ரேட்டு தாங்க. இது பார்த்தீங்கன்னா கலர்ஸுங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒரு பீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்க வீடியோக்கோசரம்.
ஓகேங்கக்கா. அருமையாக இருக்குது. 120 ரூபா.
வெறும் 120ங்க. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸு சாரீங்க.
ஓகே. பாக்ஸ் சேலை. ஓகே.
ஆமாங்க, வெறும் 120ங்க.
120 தான்.
பாக்ஸோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 தாங்க.
பரவாயில்லைங்களே.
கலர்ஸ் பாருங்க, எல்லாமே நீட்டாக இருக்கும்.
அது என்ன கிடச்சி பாக்ஸோட 120 தாங்க.
வெறும் 120.
பரவாயில்லையே.
ஆமாங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் 350 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
எவ்வளோ விற்கலாங்க்கா? அருமையான லாபங்க.
நல்ல லாபங்க.
சூப்பருங்கக்கா.
சாரியில் நல்லா வருமானம் வருங்க.
சூப்பருங்க.
சரிக்கு சரி லாபம் நிற்கும், நட்டம் வராது.
சரிக்கு சரி லாபம் விற்குங்க. நட்டமெல்லாம் வராதுங்க. இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு நட்டப்பட்டவங்க யாருமே கிடையாதுங்க. தொழிலை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அருமையான தொழிலுங்க இது.
வியாபாரம் தெரியல கூட பொழைக்கலாம்,
ஆமாங்க, ஒண்ணுமே தெரியாதவங்க கூட சாரி எடுத்துட்டு போனா வித்து பொழைச்சிக்கலாங்க.
சொல்லி கொடுத்துருவீங்க.
சொல்லி கொடுப்போங்க, அந்த அளவுக்கு விற்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சாரி எடுத்துட்டு போனா 120ங்களா, இந்த ரேட்டுக்கு வீங்க, நல்ல நல்ல லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி கஸ்டமருக்கு சொல்லி கொடுத்து வியாபாரம் சொல்லி தருவாங்க.
திவிஸ் வந்தால் வெற்றி நிச்சயம்.
ஆமாங்க, திவிச் டெக்ஸ் ஈரோடுங்க.
திவிச் டெக்ஸ் ஈரோடு. இது 120 தானாக்கா?
வெறும் 120ங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ போலாங்க. பார்த்தீங்கன்னா பட்டு சாரிங்க, வெறும் 150ங்க.
பட்டு சேலை. இப்போ வெளியே விலை கம்மியில்.
ஆமாம், விலை கம்மி பட்டு சாரிங்க, வெறும் 150ங்க.
பரவாயில்லைங்களே. வெறும் 150 ரூபா.
வெறும் 150 நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸ்லைங்க.
சூப்பருங்கக்கா. சேலை கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஆ ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்க.
சரிங்கக்கா.
சாரினோட கலர்ஸுங்க வெறும் 150 முந்தியோடைங்க.
150 ரூபா. சூப்பருங்கக்கா.
பாருங்க, சாரி சூப்பராக நீட்டாக இருக்குங்க.
இது சேலைக்கு 100 ரூபாய்க்கு மேலே வச்சு விற்கலாம்.
நீங்கள் தாராளமாக விற்கலாங்க. எடுத்துகிட்டு போனால் பார்த்தீங்கன்னா 250 350 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
ஓகேங்கக்கா. நல்ல லாபம்
போதுங்க. கம்மியாக பட்டு சாரி கம்மியான ரேட்டில் விற்றா யார் கஷ்டப்படுற ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த ரேட்டுக்கு எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம். நீங்கள் 150 ரூபா பட்டு சேலையே.
வெறும் 150 ரூபாங்க. பட்டு சாரியே வெறும் 150ங்க.
ஓ, ஈரோடு திவிச் டெக்ஸில்.
ஈரோடு திவிச் டெக்ஸ்லிங்க. இது பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோடைங்க.
ஓகே ஓகேங்கக்கா. வித்து ப்ளவுஸோட சேலை.
வித் பிளவுஸோட சாரிங்க வெறும் 150ங்க.
சரிங்க. 150 தானா?
வெறும் 150ங்க.
கட்டுக்கு 5 சேலைங்களா?
கட்டுக்கு 15 பீஸ் வருங்க.
பரவாயில்லைங்களே.
கட்டுக்கு 15 பீஸ் வரும். அவங்க செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
கஸ்டமர் வந்தாங்களா செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
150 ரூபாய்க்கு அந்த ஆப்ஷன் இருக்குது.
ஆமாங்க, இப்போ ஈரோடு திவிச் டெக்ஸ் நம்பி வரலாங்க.
ஓகேங்கக்கா.
அவங்க வந்தால் இந்த செலெக்ஷன் பண்ணி நம்ம கடையாட்ட பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. வியாபாரம் இருப்பும் தான்.
ஆமாங்க, வியாபாரிங்க வந்தால் இது அவங்க கடை மாதிரிங்க, தாராளமாக எடுத்துட்டு போகலாம்.
ம்
பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சாரினோட ஃபுல் டிசைன் பாருங்க, நல்லா லென்த்தாக வரும் பாருங்க.
சரிங்கக்கா. ஓ, ஏன் லென்த்து பாருங்க.
ஆ ஆ பாருங்க, சூப்பராக இருக்குங்க சாரி.
150 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு? பா, மேட்சுக்கு மேட்ச ப்ளவுஸ் வேறு கிராண்டாக இருக்குது.
ப்ளவுஸோடங்க 150 ரூபா, வெறும் 150 ரூபாங்க.
150 ரூபா.
இது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரிங்க.
ஓகே. காட்டன் சேலை.
காட்டன் சாரி வெறும் 160ங்க.
சரிங்க. இப்போ காட்டனே அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதாங்க. வெறும் 160 ரூபா வித் ப்ளவுஸோடைங்க.
சூப்பருங்கக்கா. முஸ்கான் காட்டன்
ஆமாம், செட் வைஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. சிங்கிள் பீஸில் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க.
கிராண்டாக இருக்குது.
பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
காட்டுங்கக்கா. இதில் நல்லா சார், நல்லா லாபம் நிற்குங்க இதில்.
ஆமாங்க, இப்போ இது பார்த்தீங்கன்னா 160 ரூபா, 450 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
இப்போ அருமையான லாபம்.
இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுங்க.
சரிங்கக்கா.
இது முந்திங்க, முந்தி சாரினோட ஃபுல் டிசைன் பாருங்க, நல்ல லென்த் வருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க. எப்படி லென்த் வந்துடும்.
6.5 மீட்டருங்க சாரி, அந்த அளவுக்கு லென்த்தாக வரும் பாருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
பிளவுஸு வெறும் 160ங்க.
160 ரூபா.
இந்த மாதிரி செட் வைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸில் இதில் எல்லாம் கலந்து நான் எடுத்துக்கிறேன்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க.
ஆமாம், இன்னும் வைகாசிலேயே சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க.
சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க. ம் ஆமாங்க, நல்லா வியாபாரிங்களாம் வராங்க.
வியாபாரம் வர ஆரம்பிச்சாங்கக்கா.
புது கஸ்டமர் வரதுக்கோசரம் இந்த வீடியோ போடுறோங்க.
ஓ சரிங்கக்கா. நெக்ஸ்ட் காட்டன் சேலை.
ஆமாங்க, வித் பிளவுஸோட 180ங்க.
சரிங்கக்கா. 180 தான்.
வெறும் 180 மட்டும்தாங்க.
பரவாயில்லைங்களே.
நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸில் வெறும் 180ங்க.
அதான் சூப்பராக இருக்குது பாருங்க சாரி.
கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்கும். வந்து நேரில் வந்து பார்த்து நிறைய கலெக்ஷன் எடுத்துக்கலாம் வாங்க.
இல்லை சேலையை உடைக்க தேவையில்ல பாருங்க, அவ்வளோ நீட்டாக இருக்குது.
ஆமாம், நீட்டாக இருக்கும் பாருங்க.
180 ரூபா.
வெறும் 180ங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ போலாங்க. இது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரியில் குஞ்சம் வச்ச மாடல் தாங்க.
ஓகே சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தாங்க.
வெறும் 200.
வெறும் 200 ரூபா வாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
சாரி பாருங்க, நீட்டாக நல்லா இருக்கும்.
சூப்பருங்கக்கா. இப்போ 200 ரூவாய்க்கு பரவாயில்லைங்கக்கா.
சாரி நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்க. வெறும் 200 ரூபாங்க வித் பிளவுஸோட.
ஏன் சார் என்ன லென்த்து பாருங்க,
ஆமாம், எவ்வளோ ஃபுல் லென்த் வருங்க.
எவ்வளோ ஒரு பாடியும் கட்டிக்கலாம்.
அவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் தாராளமாக கட்டிக்கலாங்க.
200 ரூபா
வெறும் 200 ரூபா. இதெல்லாம் கலர்ஸ் பாருங்க.
எவ்வளோக்கு விற்கலாங்க்கா?
இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் 550 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
நல்லா லாபம் இருக்குது
நல்லா சரியான லாபங்க இதுலையெல்லாம்.
இந்த காட்டன் சேலையெல்லாம்.
காட்டன் சாரியில நல்ல லாபம் வருங்க.
ஓகேங்க, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாம். இதுவும் காட்டன் சாரி தாங்க, பிளைன் டைப். இப்போ நியூ மாடலுங்க.
ஓ, புது மாடலுங்களா?
ஆமாம், நியூ மாடலுங்க.
சூப்பருங்கக்கா.
உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓப்பன் பண்ணுங்க. யாருக்கு வந்து நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.
நிறைய கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாங்க.
கிராண்டாக இருக்குது.
நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸில் பாருங்க, நீட்டாக இருக்குங்க சாரி.
இது காட்டனா பட்டாங்க்கா?
காட்டன் சாரிங்க.
ஆனால் பட்டு மாதிரி இருக்குது பாருங்க.
ஆ பட்டு மாதிரி சூப்பராக இருக்குங்க.
விலை விலைங்க ரேட்டு வெறும் 200.
வெறும் 200 ரூபாங்க. வெறும் 200 ரூபாங்க. இது முந்திங்க.
சரிங்கக்கா, அருமையாக இருக்குது.
சாரி ஃபுல் டிசைன் இதுதாங்க. நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்கும்.
பீஸ் 100 ரூபாய்க்கு கூட விற்கலாம்.
ஆ தாராளமாக 200 ரூபா வச்சு விற்கலாங்க. நல்லா லென்த்தியாக இருக்கும் பாருங்க.
அருமையாக இருக்குது. நல்லா பாருங்க, நல்லா காட்டன் செட்டிநாடு காட்டன் மாதிரி.
ஆமாம், செட்டிநாடு காட்டன் டைப். இது பிளவுஸுங்க. உங்களுக்கு 1.10 மீட்டர் வருங்க பிளவுஸே.
ஓகேங்கக்கா, 200 ரூபா தாராளமாக இருக்கும்.
தாராளமாக இருக்குங்க. இதெல்லாம் கலர்ஸுங்க.
ஓகேங்கக்கா, நான் உங்கள்கிட்ட வர முடியாத பற்றி வீடியோ கால் கூட பண்ணுவீங்க.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. தாராளம் வீடியோ கால் கூட பண்ணிக்கலாங்க. நாங்கள் ஃப்ரீ டைமில் உங்களுக்கு தாராளமாக வீடியோ கால் நாங்கள் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் காட்டுவோங்க.
ஓகேங்கக்கா. ஸ்ரீலங்கா ஆர்டர் எடுக்கிறீங்களா? ஸ்ரீலங்கா,
எல்லா ஆர்டருமே எடுக்கிறோங்க. எல்லா ஊருக்குமே நம்ம பண்ணுறோங்க.
வெளிநாடு எல்லாமே ஆர்டர் கொடுக்கலாம்.
வெளிநாடு எல்லா ஊருக்குமே நம்ம பண்ணி தரோங்க. தாராளமாக நம்பி கொடுக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் காட்டன் தாங்க, சாஃப்ட் காட்டன்.
சாப்பிட்டு துணி சாப்பிட்டா இருக்குங்களா?
ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாரி சூப்பராக இருக்குங்க.
சரிங்கக்கா.
உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சாப்பிட்டு காட்டன் பேர் கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஆ பேரே சாஃப்ட் காட்டனுங்க. பிளைன் பிளவுஸ் வந்துருங்க.
ரேட்டுக்கு அந்த சேலை
வெறும் 230ங்க.
230.
ஆமாங்க, வெறும் 230. இது முந்திங்க.
சரிங்கக்கா.
சாரினோட டிசைன் பாருங்க.
அப்பா அழகாக இருக்குது பாருங்க.
சாரி சூப்பராக இருக்குங்க.
கொண்டு போய் வச்சா விற்று போயிடும்
கொண்டுட்டு போய் கஸ்டமர்கிட்ட காட்டினா பறந்து போயிருங்க சாரி.
அந்த மாதிரி.
அந்த அளவுக்கு நியூவாக இருக்கும், நீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஈரோட்லேயே யார்ட்டையும் வர முடியாத கலெக்ஷன் நம்மகிட்ட வரும் பாருங்க.
சரிங்க, நான் விட்டு புது புது கலெக்ஷன்,
ஆமாம், நியூவான கலெக்ஷன் தான் நம்மகிட்ட அதிகமாக இருக்குங்க.
சின்ன சின்ன கடை வச்சிருக்கிற பார்ட்டி
இப்போ கடை வச்ச கஸ்டமரு, சின்ன சின்ன வியாபாரிங்க எல்லாம் தாராளமாக வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்க.
வீட்டில் வச்சு
யாராக இருந்தாலும் தாராளமாக வாங்க.
வரலாம்.
ஈரோடு திவிச் டெக்ஸில் நம்பி வாங்க, எடுத்துக்கலாம்.
எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு.
எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் இல்லை பொம்மை போட்டு அழகா.
ஆமாங்க, வெறும் 250ங்க.
ரேட்டுங்கக்கா 250 ரூபா தான்.
ப்ளவுஸுங்க.
ஓகே,
இது ப்ளவுஸு, இது முந்திங்க.
சரிங்கக்கா.
சாரினோட டிசைன் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குது.
நல்லா நீட்டாகவே இருக்குங்க. சாரினோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 8 கலர்ஸ் வருங்க.
8 8 கலரு
தாராளமாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
செலெக்ஷன் தான்.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க கஸ்டமரு.
கட்டு கட்டு எடுக்கணும் அப்படிலாம் இல்லை,
அதெல்லாம் கிடையாதுங்க. கஸ்டமர் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க.
சொன்னபடி இருக்காங்கக்கா.
சொன்னா சொன்னபடி பேச்சு நல்லா சுத்தமான பேச்சாக இருக்குங்க நம்மளுது.
ஓகேங்க, நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
செட்டிநாடு காட்டனுங்க.
செட்டிநாடு. ஓகேங்கக்கா.
சாரி நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. செட்டிநாடு காட்டன் பற்றி சொல்லவே தேவையில்லை, கஸ்டமருக்கு நல்லாவே தெரியும்.
நல்லா ஃபேன்சியாக வந்திருக்கு, ஃபேன்சி மாடலில். சரிங்கக்கா.
சூப்பரான மாடலுங்க, நல்லா நீட்டான டிசைன்ஸ் வருங்க.
நல்லா கலர் கலராக கலெக்ஷன்.
ஆமாங்க, பாருங்க சாரி நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க.
ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க.
இது பிளவுஸுங்க.
சரிங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா முந்தி.
ஓ,
சாரினோட கலெக்ஷன் நல்லா நீட்டாக இருக்கும். செட் வைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
இது ரேட்டுங்க?
இது வெறும் 250ங்க.
வெறும் 250.
வெறும் 250ங்க.
பரவாயில்ல, இது நல்லா இப்போ ரேட்டு கரெக்டாக இருக்குங்கக்கா.
ஆ, நல்லா நீட்டாகவே இருக்கும் பாருங்க.
இல்லை 500 கூட அசால்ட்டாக விற்கலாம்.
தாராளமாக விற்கலாங்க.
ஓகேங்க. ப்ளவுஸ் ஆப் லென்த்து பாருங்க,
ஆமாங்க, 1.10 மீட்டரே வருங்க ப்ளவுஸு.
கிராண்டாக இருக்குது.
ஆமாங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குங்க.
பல கலெக்ஷன் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஈரோடு வாயிலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆமாம், ஈரோடுக்கே ஃபேமஸான வாயிலுங்க.
ஈரோடு வாயில்
நம்மளோட தயாரிப்புங்க இதுவும்.
சொந்த தயாரிப்பு.
சொந்த தயாரிப்புங்க.
சூப்பருங்கக்கா.
நிறைய ரகம் நாங்களே பண்ணுறோங்க.
சரிங்க.
உங்களுக்கு கலெக்ஷன் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க.
ஈரோடு வாயில் ரேட்டுங்க?
வெறும் 250ங்க.
250 ஒன்லி.
ஆமாங்க, வெறும் 250ங்க.
இல்லை கட்டினா குழு குழுன்னு இருக்காங்க.
ஆமாம், ஏசியில் நின்ன மாதிரி இருக்குங்க சாரி கட்டினா.
கிராண்டாக இருக்குது.
பாருங்க, இது முந்திங்க.
சரிங்க.
சாரினோட டிசைன் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஓ, நல்லா ஒர்க்கு. 250 ரூபா.
வெறும் 250 ரூபாங்க.
பரவாயில்லைங்க.
யாருனாலையும் தர முடியாத ரேட்டுக்கு நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸில் தரோங்க.
ஓப்பன் சேலஞ்ச் ரேட்டு.
ஆமாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
இது கலர்ஸுங்க.
ஓகேங்கக்கா.
பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க சாரி கட்டினா.
இது சாம்பிளுக்கு ஒரு கட்டு.
ஆமாம், சாம்பிளுக்கு ஒரு கட்டு காட்டுறோங்க.
ஓகேங்கக்கா. நிறைய வந்து நிறையா பார்க்கலாம்.
நேரில் வந்து நிறைய கலெக்ஷன் பார்க்கலாங்க.
ரூட்டு தெரியல ஈரோடு வந்துட்டு ஃபோன் பண்ணால் போதுங்கக்கா.
ஈரோடு வந்துட்டு கால் பண்ணாங்களா அவங்களுக்கு வழி நாங்கள் சொல்லிடுவோங்க.
ஓகேங்க. அடுத்ததுங்க?
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோடு வயலு ஹெவி கலெக்ஷனுங்க.
ஹெவி மாடலு.
ஆமாங்க, வெறும் பார்த்தீங்கன்னா 310 ரூபாங்க.
சூப்பருங்க. 310 ரூபா தான்.
வெறும் 310ங்க.
இது கொஞ்சம் அதோட இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும் பாருங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சரிங்கக்கா.
சரி, நல்லா சூப்பராக இருக்குங்க.
இப்போ அருமையாக இருக்குது பாருங்க. டிசைன் பார்த்தா எடுத்துருவாங்க.
ஆமாம், டிசைன் பார்த்தா தூக்கிடுவாங்க. ஒரு ரெண்டு எடுக்கிறவங்க 10 சாரி எடுப்பாங்க.
அருமை, அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க.
இந்த உடம்பு எரியுறது குத்துறது
அதெல்லாம் இருக்காது. தண்ணியில் போட்டால் செம்ம சாஃப்டாக இருக்குங்க.
சாயம் போகாது.
சாயம் போகாது, சுருங்காது, நல்லா இருக்குங்க.
ஒரிஜினல் ஈரோடு வாயில்.
ஒரிஜினல் ஈரோடு வாயில் நம்மளோட தயாரிப்புங்க இது.
தீவிச் டெக்ஸ் தயாரிப்பு தான்.
ஆமாம், ஈரோடு திவிச் டெக்ஸ் தயாரிப்புங்க.
ஓகேங்க. எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் 310ங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா? போனோம்.
ஆமாங்க, ஃபேன்சி பூனம்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா சாரி பார்த்தீங்கன்னா வெறும் 260ங்க.
இப்போ அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இப்போ
பார்த்தீங்கன்னா டிசைன் பிளவுஸ் பாருங்க.
இது ஒரு ஃபங்க்ஷன் கட்டலாமுங்கக்கா.
ஆமாங்க, 260ங்க.
அருமையாக இருக்குது. கிராண்டாக இருக்குது பாருங்க.
பாருங்க முந்தி, இது பிளவுஸு.
அருமையாக இருக்குது. பார்த்தா போனோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது.
பூனோனே யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க.
அது ஜிகுனா இருக்கு பாருங்க.
ஆ, நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்க.
அதில் கம்பி வச்ச சேலை.
ஆமாங்க, வெறும் 260ங்க.
260 ரூபா. ஓகேங்கக்கா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் வருங்க. இதில் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சரிங்கக்கா. வியாபாரம் விருப்பம் தான்.
வியாபாரிங்க விருப்பம் தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு. கிரே. ஓகேங்கக்கா.
கிரேப் சரிங்க, பாக்ஸோட வெறும் 270ங்க.
இந்த பாக்ஸோட கிராண்டாக இருக்குது. 270.
வெறும் 270ங்க.
கிராண்டாக இருக்குங்கக்கா.
சரி, நல்லா நீட்டாக இருக்குங்க.
சரிங்கக்கா. இதெல்லாம் பாக்ஸ் ரேட் 500 மேலே விற்கலாங்க்கா.
தாராளமாக விற்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா முகூர்த்த சீசன் இல்லைங்க, கிஃப்டாக எடுத்து கொடுக்கலாம் பாருங்க.
ஓ, அதுக்கு நல்லாயிருக்கும்.
நீட்டாக இருக்குங்க, நல்லா நீட்டாகவே இருக்கும்.
அதுக்கு நல்லா இருக்கும். டெய்லி யூஸ்க்கு கூட நல்லா இருக்காங்க்கா.
டெய்லி யூஸ்க்கே நல்லா இருக்குங்க. Crepe sorry, crepe சாரின்னு சொன்னாவே எல்லா கஸ்டமருக்கும் நல்லா தெரியும்.
crepe இப்போ போன மாதிரி ரெகுலர் யூஸ்க்கு இது நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக எடுப்பாங்க. சூப்பர் இருக்கும். இது ஹெவியாக இருக்குங்க. பட்டு சாரி தோற்று போன மாதிரி இருக்குங்க.
இப்போ ஃபுல் டிசைன் ஒர்க்கோட
அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க. ஆமாங்க, ஓப்பன் பண்ணியே காட்டிடுறேங்க.
270 ரூபா. ஏங்கா எவ்வளோ விற்கலாங்க?
வெறும் 270ங்க. கொண்டுட்டு போனால் 550 ரூபாய்க்கு விற்கலாங்க.
இப்போ பல பலன் இருக்குது பாருங்க சேலை.
ஆ, சாரி நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குங்க.
அருமையாக இருக்குது.
வெறும் 270 ரூபாங்க. கிரேப் சில்கே அள்ளிட்டு போயிடலாங்க.
வியாபாரம் வந்து அள்ளிட்டு போகலாங்க்கா.
ஓகேங்க.
5000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்க 50,000 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
அந்த அளவுக்கு கலெக்ஷன்.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குங்க.
சூப்பர். ஈரோடு திவிச் டெக்ஸ்.
ஈரோடு திவிச் டெக்ஸ்லைங்க.
இல்லை சும்மா சாம்பிள் தான்.
சாம்பிள் தாங்க உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே, இது ஓகேங்க. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ போகலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லினன் காட்டனுங்க.
லினன் காட்டன்.
லினன் காட்டனுங்க.
சரிங்க.
வெறும் 280ங்க.
280
ஆமாங்க, வெறும் 280.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
நீட்டாக இருக்கும் பாருங்க.
சரிங்கக்கா. 280 ரூபாய்க்கு
வெறும் 280க்கு மட்டுமே.
கிராண்டாக இருக்குது.
ப்ளவுஸுங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா முந்திங்க.
அருமையாக இருக்குது.
சரி, நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க.
இப்போ நல்லா போயிட்டுருக்குங்க.
நல்லா மூவிங்குங்க.
ஓகேங்கக்கா. 280 ரூபாய்க்கு இன்னும் எவ்வளோக்கு விற்கலாங்க?
கொண்டுட்டு போனால் 600 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
அருமையாக. இதெல்லாம் ஸ்டோர் கிளாத் தான்.
ஆமாம், ஷோரூம்க்கே நம்ம தான் கொடுக்குறோம். 100 ரூபா கிடைச்சா 380 ரூபாய் கேட்டால் கூட கொடுத்துடலாங்க.
ஓ ஓகே. அது டெய்லி 10 சேலை போதும்.
சாரிக்கு 100 ரூபா லாபம் வருதுங்க. 10 சேலை விற்றா 1000 ரூபாய் ஆச்சுங்க. அசால்ட்டாக சம்பாரிச்சுட்டு போயிடலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
இது பார்த்தீங்க உங்களுக்கு ஃபேன்சி சாரீங்க.
சரிங்கக்கா.
ஃபேன்சி சாரீ பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு, இந்த மாதிரி ஒர்க் சாரீ பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த்தாக போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே ரேட்டில் இருக்கிறது ஒரே முட்டுக்க போடுற பாருங்க.
ஓகே ஓகேங்கக்கா.
டிசைன் ப்ளவுஸோட கட்டு கட்டாகவும் எடுத்துக்கலாங்க.
கட்டு கட்டாக வந்துட மாட்டேங்குங்க.
டிசைன் பாருங்க, டிசைன் ப்ளவுஸோட வருங்க.
செலக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
வெறும் 350ங்க.
350 ரூபா தான்.
ஆமாங்க, இந்த மாதிரி சாப்பிட்டு பட்டு வேணும்னாலும் சாப்பிட்டு பட்டு எடுத்துக்கலாங்க.
கிராண்டாக இருக்குது.
நல்லா நீட்டாக இருக்கும். வெறும் 350 மட்டும்தாங்க.
சாப்பிட்டு போட்டு அவ்வளோதான்.
வெறும் 350ங்க.
ஓ, ஈரோடு திவிச் டெக்ஸில்.
ஈரோடு திவிச் டெக்ஸுங்க.
ஓகேங்கக்கா.
பார்த்தீங்கன்னா வெறும் டிசைன் ப்ளவுஸோட பாருங்க, வெறும் 350.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அது பார்த்தீங்கன்னா பட்டு சாரீங்க.
பட்டு சேலை, குபேர பட்டு.
பட்டு சாரி குபேர பட்டுங்க. குபேர பட்டு வெறும் 350ங்க.
சூப்பருங்கக்கா. இப்போ குபேர பட்டு அவ்வளோதான்.
ஆமாங்க,
ஓகேங்கக்கா. கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
சாரி நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க.
நல்லா கொஞ்சம் வச்சு வந்துடுது.
ப்ளவுஸு ஆமாங்க, நல்லா நீட்டாக இருக்கும்.
அருமையாக இருக்குது.
இது முந்திங்க.
ஓகேங்கக்கா. கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
சாரினோட கலர்ஸ் பாருங்க.
இல்லை வயசு முகூர்த்த சீசன் வேறு.
முகூர்த்த சீசனுங்க.
ஆடி ஆவணி வரைக்கும் முகூர்த்தம் தானுங்க.
முகூர்த்தம் தாங்க.
அருமையாக இருக்குது பாருங்கள்.
வெறும் 350ங்க.
350 ரூபா கிராண்டாக இருக்குது.
350 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 வரைக்கும் நம்மகிட்ட பட்டு இருக்குங்க.
சரிங்க. கல்யாண பட்டில் வரலாமா?
எல்லாமே இருக்குங்க நம்மகிட்ட. கல்யாண முகூர்த்த பட்டெல்லாம் லைனாக காட்டுறேன் பாருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
ஆ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது குபேர பட்டுலேயே உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரிங்க.
சரிங்கக்கா. ஸ்டோன் மாடலில்.
ஆ ஸ்டோன் மாடலுங்க.
ஓகேங்கக்கா.
வெறும் 420ங்க.
420 ரூபா தான்.
வெறும் 420.
பரவாயில்லைங்களே,
குபேரப்பட்டுலேயே ஸ்டோன் வச்சது வெறும் 420ங்க.
கிராண்டாக இருக்குங்க. பரவாயில்ல, ஸ்டோன் ஒர்க் கூட நீட்டாக வந்துருங்க.
ஆமாம், நீட்டாக சூப்பராக இருக்குங்க சாரி.
ஓகேங்கக்கா.
முகூர்த்த பொண்ணே கட்டலாம், அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க.
குபேர பட்டு மாடலில்.
குபேர பட்டு மாடலில் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் சாரியும், நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
வெறும் 420ங்க.
பா சார் ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
செமையாக இருக்குங்க சாரி.
இந்த வீடியோ பார்த்தா உடனே வந்துடுவாங்க. கோய்
வா, உடனே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு சாரி கூட்டிகிட்டு வந்துருங்க.
கலெக்ஷன்
கலெக்ஷன் நம்ம கலெக்ஷன் அப்படி கூட்டிகிட்டு வருங்க.
ரேட்டு கம்மி, 75 ரூபாயிலே சேலை.
நம்மகிட்ட 75 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா 5000 வரைக்கும் சாரி இருக்குங்க ஹோல்சேல் ரேட்டில்.
மெயினாக ஹோல்சேல் தான், வியாபாரிக்காக.
மெயினாக ஹோல்சேல் தாங்க, வியாபாரிக்காக.
எவ்வளோக்கு அந்த சேலை?
வெறும் 420ங்க.
இப்போ ஸ்டோன் குபேரப்பட்டு.
ஆமாம், ஸ்டோன் குபேரா பட்டு.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீங்க.
சரிங்கக்கா.
ஒர்க் சாரி வித் ப்ளவுஸோட பாருங்க. ஃபேன்சி ஒர்க் ப்ளவுஸோட வருதுங்க.
வித்து ப்ளவுஸோட
ஆமாம், வித் ப்ளவுஸோட, ஒர்க் ப்ளவுஸோட சாரி பாருங்க.
கிராண்டாக இருக்குது.
வெறும் 430ங்க. கேட்லாக் மாடல் அப்படியே வந்துடும்.
இப்போ ப்ளவுஸோட சேர்த்திய.
செட்டுக்கு 6 கலர்ஸ் வருங்க.
சரிங்கக்கா.
செலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க.
கஸ்டமர் விருப்பம் தாங்க்கா.
ஆமாம், கஸ்டமர் விருப்பம் தாங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டுங்க, சாப்பிட்டு பட்டு 400 ரூபாங்க.
சாப் 400 ரூபா.
வெறும் 400 ரூபாங்க.
இதில் வெட்டிங் கலெக்ஷன்.
ஆமாங்க.
பா, கிராண்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பனாரஸ் பட்டு மாதிரி அருமையாக இருக்குது.
சரிண்ணா. ஆமாங்க, சாரி சூப்பராக இருக்குங்க. ஒரு பீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க.
சரிங்கக்கா. 400 ரூபாய்க்கு அருமையாக இருக்குது.
வெறும் 400 ரூபாங்க.
கொண்டு போனாலும் ஒரு 700 ரூபா 600 ரூபாய்க்கு மேலே இப்போ 1000 ரூபாய்க்கு விற்கலாங்க.
1000 ரூபா வரைக்கும் விற்கலாங்க தாராளமாக. 1000 ரூபா வரைக்கும் விற்கலாம் தாராளமாக.
அருமையாக இருக்குது.
முந்திங்க, இது ப்ளவுஸு பாருங்க.
சரிங்க. ஓகேங்கக்கா.
ப்ளவுஸ் பாருங்க, நல்ல டிசைனாக வந்துடும். சாரினோட டிசைன் பாருங்க, நல்லா ஃபுல்லாக லென்த் வரும் பாருங்க.
டிசைன் ஒர்க்கோட ப்ளவுஸ். இப்போ இல்லை மணப்பெண்ணே கூரைப்பட்டா கட்டலாம்.
செம லென்த் வருங்க. ஆமாங்க, செம லென்த் வந்துடும்.
அருமையாக இருக்குது.
வெறும் 400 ரூபாங்க.
வெறும் 400. ஓகேங்க. எல்லாம் பரவாயில்ல, ரேட்டு கரெக்டாக இருக்குது நம்மகிட்ட.
நம்மகிட்ட ரேட்டு கரெக்டாக இருக்குங்க. கஸ்டமர் நம்பி எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு ரேட் கரெக்டாக இருக்கும்.
ஈரோட்டில் நம்மளுக்கு எத்தனை சேவை வருங்க?
நம்மளுது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் தேவைங்க.
இப்போ பாரம்பரிய பரம்பரையாக
மாமியார் மாமனார்லேருந்து இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
Deevitch tex Erode.
Erode Divi's டெக்ஸுங்க.
Okay, next போகலாங்களா?
அடுத்து பாருங்க, சாஃப்ட் பட்டுலேயே உங்களுக்கு பிளைன் டைப்லேயே வரும் பாருங்க.
சரிங்க.
நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்க. வெறும் 500ங்க.
சரிங்க. வெறும் 500 ரூபா.
வெறும் 500 ரூபாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க. இல்லை பட்டு கலெக்ஷன்.
பட்டு கலெக்ஷன். இதுக்கு மேலே எல்லாம் பட்டு கலெக்ஷன் தாங்க.
ஓகேங்க. சரிங்க.
வெறும் 500 ரூபா தாங்க நம்ம திவிச் டெக்ஸில்.
பரவாயில்ல. பட்டுக்குன்னே தனி செக்ஷன் வச்சுருப்பீங்களாட்டிருக்கோம்.
ஆமாங்க, தனி செக்ஷனே இருக்குது, நீட்டாக இருக்கும். செலெக்ஷன் பண்ணி நீட்டாக எடுத்துக்கலாங்க.
மெயினாக யாரும் நேரில் வரணும்.
நேரில் வரணும், நேரில் வந்து பார்க்கணுங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஃபேன்சிலே பாருங்கள், ஃபேன்சி சாரி. இது ஒர்க் ப்ளவுஸோட வந்துடும்.
சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா வெறும் 550ங்க.
ஃபேன்சி சாரி சூப்பருங்கக்கா.
ஆமாம், ஃபேன்சி சாரிங்க. பிரிண்ட் அவுட்டோடு பாருங்கள், உங்களுக்கு ஆயில் பிரிண்ட்டு நல்லா நீட்டாக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
கேட்லாக் என்னவோ அது சேம் அப்படியே வரும். வெறும் 550 தாங்க.
550 ரூபா தான்.
வெறும் 550ங்க.
சூப்பருங்க. எல்லாம் ஸ்டோர் ரூம் ஐட்டம் தான்.
ஆமாம், எல்லாம் ஷோரூம் ஐட்டம் தாங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒர்க் சாரி தாங்க, ஸ்டோன் வச்ச மாதிரி.
சரிங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபாங்க.
400 ரூபா தான்.
வெறும் 400 ரூபாங்க.
இப்போ அதெல்லாம் புது மாடலாங்க்கா.
ஆமாம், நியூ மாடலுங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
யார்ட்டையும் வராத கலெக்ஷன் நம்மகிட்ட வந்திருக்கு பாருங்க.
பா, நல்லா பல பலன்னு ஏங்க்கா சேலை 400 ரூபாய்க்கு நல்ல ரேட்டு விற்கலாங்க்கா.
ஆமாம், சாரி சூப்பராக இருக்குங்க. வெறும் 400 ரூபாங்க. நல்ல ரேட்டு, 800 ரூபா வரைக்கும் விற்கலாங்க தாராளமாக.
சேரை ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குங்களா?
சாரி ஃபுல்லும் ஸ்டோனுங்க, நல்லா நீட்டாக இருக்குங்க.
அருமையாக இருக்குது பாருங்க. ஓகே. நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் இது பாருங்க, இது ஃபேன்சி சாரி தான், ஒர்க் ப்ளவுஸோட.
சரிங்கக்கா. ஓகே. கிராண்டாக இருக்குது.
செட்டுக்கு 6 பீஸ், 6 6 கலர்ஸ் வந்துடும்.
கேட்லாக் போய் ஓப்பன் பண்ணுங்க.
கேட்லாக்.
கேட்லாக் மட்டும் அப்படியே.
ஆமாம், கேட்லாக் மாடல் அப்படியேங்க.
ஓகேங்கக்கா. கிராண்டாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் போகலாம்.
420ங்க.
420 ரூபா தான்.
வெறும் 420ங்க.
ஃபேன்சி.
ஃபேன்சி சாரிங்க.
ஓகே. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ம், போகலாம் பாருங்க, பட்டு சாரி தான்.
சரிங்கக்கா.
வெறும் 700 ரூபாங்க.
வெறும் 700 ரூபா.
வெறும் 700 ரூபாங்க.
பா, கிராண்டாக இருக்குது.
செம்ம கிராண்டாக இருக்குங்க.
அருமையாக இருக்குது பாருங்க. 700 ரூபாய்க்கு இந்த மாடல்.
ஆமாம், 700 ரூபாய்க்கு இந்த மாதிரி ப்ளவுஸுங்க.
சரிங்கக்கா.
சாரி முந்தி பாருங்க.
கிராண்டாக இருக்குது.
சாரியோட கலெக்ஷன் சாரி பாருங்க, விரிச்சு கட்டு.
சரி, அப்படி லென்த் வந்துட மாட்டிருக்கோம்.
நல்ல லென்த் வருங்க. சாரி பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
பா, அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா ஃபுல் ஒர்க்கோட 700 ரூபா.
ஃபுல் ஒர்க்கோட பாருங்க. வெறும் 700 ரூபாங்க.
பா, அருமையாக இருக்குது.
ஜக்கார்டு ப்ளவுஸோடைங்க.
ஓகேங்க. இல்லை விசேஷ நிறைய எடுக்கலாங்கக்கா.
ஆமாம், கல்யாண முகூர்த்தப்பட்டு மாதிரிங்க இருக்கும்.
நீட்டாக ஒரு கிஃப்ட் கொடுக்க நல்லா இருக்கும், டீசெண்டாக இருக்கும்.
கிஃப்ட் கொடுக்க நீட்டாக இருக்குங்க.
ஓகே. நெக்ஸ்ட்
அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டுலேயே ஒர்க் ப்ளவுஸ் வச்சுதுங்க.
ஒர்க் வச்சோட.
ஆமாங்க, வெறும் 700 ரூபாங்க.
ஓகேங்கக்கா. வெறும் 700 தான்.
வெறும் 700 ரூபாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
கேட்லாக் மாடல் அப்படியே வந்துருங்க.
சூப்பருங்கக்கா.
சாரி பாருங்க, சாரி நல்லா சூப்பராக இருக்குங்க.
அருமையாக இருக்குது பாருங்க.
இதில் கொண்டு நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்க்கா.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா முந்திங்க.
சரிங்க.
இதுலேயே பாருங்க ப்ளவுஸு.
கிராண்டாக இருக்குது வித்து ப்ளவுஸோட.
இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் வருங்க.
இதில் மட்டும் 10 கலரு.
10 கலர்ஸ் வரும். பார்த்து செலெக்ஷன் பண்ணி நீட்டாக எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா. கஸ்டமர் விருப்பம் தான்.
கஸ்டமர் விருப்பம் தாங்க நம்மளோட இது.
ஓகேங்க. நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
பட்டு தாங்க,
பட்டு. ஓகேங்கக்கா.
வெறும் 750ங்க.
750 ரூபாய்க்கு பட்டா?
ஆமாங்க, வெறும் 750ங்க.
பரவாயில்ல. 750 ரூபா.
இது பாருங்க முந்தி, இது பிளவுஸு, சாரினோட ஃபுல் டிசைன் இதுங்க.
சரிங்கக்கா. கிராண்டாக இருக்குது நல்லா.
நல்லா கிராண்டாக இருக்கு பாருங்க.
இல்லை,
இதெல்லாம் கலர்ஸுங்க.
இதை கொண்டு போனால் 1000 ரூபாய்க்கு மேலே விற்கலாம்.
1500 ரூபாய்க்கு விற்கலாங்க.
நல்லா லாபம்.
நல்ல லாபம், சரிக்கு சரி லாபம் வருங்க. இதுல எல்லாம் பட்டு சரியில லாபம் வச்சா தெரியவே தெரியாதுங்க.
பட்டு சேலை இல்லைங்க.
அந்த அளவுக்கு ரிச்சா நீட்டா இருக்குங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
அடுத்தது பாருங்க, இதுவும் பட்டு தாங்க. பெரிய பார்டர் வச்சுங்க.
ஓ, பெரிய பார்டரு
பெண், ஆமா பெரிய பார்டருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
நல்லா நீட்டா இருக்கும் பாருங்க.
ஓ, நல்லா மணப்பெண்ணே கட்டலாம் மாட்டிருக்கு.
ஆமாங்க, முகூர்த்த ஆமா மணப்பெண்ணே கட்டலாங்க.
அருமையாக இருக்குது.
அந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்க.
சரிங்கக்கா.
சாரி பாருங்க.
பா, இதெல்லாம் பார்த்தோன்னே எடுத்து போயிடுவாங்க கோய்.
ஆமாங்க, சாரி நல்லா நீட்டா இருக்கும் பாருங்க.
அருமையாக இருக்குது.
வித் பிளவுஸோட.
இது ப்ளவுஸோட சாரி.
பிளவுஸ் வந்து இதுங்க.
சரிங்கக்கா.
சாரினோட ஃபுல் டிசைன் பாருங்க.
ஓ, நல்லா கிராண்டாக, நான் ஹெவி லுக்கா.
ஆமா, நல்ல ஹெவியா நீட்டா இருக்கும் பாருங்க.
ஓகேங்கக்கா. கஸ்டமர் வந்து அள்ளிட்டு போகலாம்.
சாரி பாருங்க.
கலெக்ஷன்
கண்டிப்பா நம்ம திவிச் டெக்ஸ் வந்து அள்ளிட்டு போலாங்க கலெக்ஷனு.
ரேட்டு கம்மி, கலெக்ஷன் அதிகம்.
வெறும் 750 ரூபாங்க.
750 தாங்களா?
வெறும் 750 தாங்க.
பா, நீ நல்ல ரேட்டு விற்கலாம்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
ஓ, அந்தளவுக்கு
நல்லா நல்லா ஒர்த்தான சாரிங்க, நீட்டாக இருக்கும். சாரி பார்த்தா அவ்வளோ ரிச்சாக நீட்டாக இருக்குங்க.
திவிச் டெக்ஸ் வரணும்.
நம்ம ஈரோடு திவிச் டெக்ஸ் வரணுங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு நேரில் வாங்க, நிறைய கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாங்க.
வர முடியாத வரைக்கும் ஆன்லைன் பண்ணலாம்.
வர முடியாத பட்சத்துக்கு நம்ம ஆன்லைன் பண்ணிக்கலாங்க.
ஓகே, நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்க. பார்சல் வந்து அவங்க கைக்கு கிடைக்கிற வரைக்கும் அது எங்களோட பொறுப்புங்க.
ஓகே, நன்றிங்கக்கா.
நன்றி, வணக்கங்க.